ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்றைக்கு சௌந்தர்ய லஹரியின் 65வது அலை, 65வது slogam, தேவியின் நிர்மால்ய பிரசாத மகிமை, தாம்பூல உச்சிஷ்டத்தின் மகிமை. முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துட்டு பதங்களின் பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விவரமாக பார்க்கலாம். ரணே ஜித்வா தைத்யான் அபஹ்ருத சிரஸ்த்ரைः கவச்சிபிः நிவ்ருத்தைश्चण्டாंश திரிபுரஹர நிர்மால்ய விமுகைः விஷாகேந்திரோபேந்திரைः சசிவிஷத கர்ப்பூரசகலாः விலீயந்தே மாதः தவ வதன தாம்பூலகபலாः. பதங்களின் பொருளை பார்க்கலாம். மாதஹ தாயே, ரணே போரில், தைத்யான் ஜித்வா அசுரர்களை வென்று, நிவிருத்தைஹி திரும்பி வந்திருக்கிறவரும், கவச்சிபிகி கவச்சத்துடன் உள்ளவர்களும், சண்டாம்ச திரிபுரஹர நிர்மால்ய விமுகைஹி சண்டிகேசருக்கு சொந்தமான திரிபுரங்களை எரித்த சிவனின் நிர்மால்ய பிரசாதத்தில் ஆர்வமற்ற விசாக இந்திர உபேந்திரஹ குகன் இந்திரன் ஹரி இவர்களால் சசி விஷத கற்பூர சகலாக சந்திரனை போன்று மாசற்ற பச்சை கற்பூர துண்டுகள் கொண்ட தவ உன்னுடைய வதன தாம்பூல கபலாக வாயில் இட்டு மென்ற தாம்பூல கபலங்கள் விலியந்தே மென்று விழுங்க பெற்று மறைகின்றன. அதாவது தாயே, போரில் அசுரர்களை வென்று திரும்பியவர்களும் தலைப்பாகையை நீக்கியவர்களும் கவச்சம் பூண்டவர்களும் சண்டிகேஸ்வரனுடைய பாகமாகிய பரமசிவ நிர்மால்யத்தில் நோக்கமில்லாதவர்களுமான தேவசேனாபதியான சுப்பிரமணியர், தேவர்களின் அரசனான இந்திரன், உபேந்திரனாகிய விஷ்ணு ஆகியோரால் சந்திரனைப் போல் வெண்மையான பச்சை கற்பூரத்தூளுடன் கூடிய உன்னுடைய வாயில் மெல்லப்பட்ட தாம்பூல கபலங்கள் நன்றாக மென்று விழுங்கப்படுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். வாய் நிறைய வெத்தலை அப்படின்னு சுமங்கலிகளை பரமமங்கலமா சொல்றது உண்டு. அதைத்தான் தாம்பூல பூரித்த முக்கி அப்படின்னு சகஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கு. சர்வமங்கலையான சாட்சாத் அம்பாளை அப்படித்தான் நம்ம மனசுல நிறுத்திக்கணும். அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்துக்கு மிஞ்சி ஒரு பிரசாதம் இல்லை. எச்சில் துப்பல்னு நமக்கு தான் அதெல்லாம் அசிங்கம். நம்முடைய சரீரம் மாம்சமயமா இருக்கிறதுனால அப்படி. அம்பாளோட சரீரமோ அகாராதி சகாராந்த அக்ஷரமய இல்லையா, மந்திரமய அப்படி அப்படி இருக்கக்கூடியது, மந்திரமயமாக அக்ஷரமயமாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம். அதுக்கு மேல கருணையினாலேயே ஏற்பட்ட ஒரு பிரேமஸ்வரூபம். அதனால அவளுடைய எச்சலான அந்த உச்சிஷ்ட தாம்பூலமும் கூட ரொம்ப உயர்ந்ததாகத்தான் இருக்கு. சரி, அந்த கதைக்கும் இதுக்கும் என்ன? யார் இதை வாங்கிக்கிறா? யாரோ பூலோகத்துல ஒரு பரம பக்தர், ரிஷி, கவி அப்படின்னு சொல்லிட்டாரா ஆச்சாரியாள்னா? இல்ல, சாக்ஷாத் அவளுடைய அருமை குழந்தையான சுப்பிரமணிய சுவாமியும் அவள்கிட்ட இருந்தே பிரம்ம வித்யா உபதேசம் பெற்ற இந்திரனும் சாக்ஷாத் தேவியினுடைய ஆண் வடிவமான மகாவிஷ்ணுவுமே இந்த உச்சிஷ்ட தாம்பூல பிரசாதம் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். சேனாதிபதிகளுக்கு ஆதர்சமா, சேனாதிபதினா எப்படி இருக்கணும்னா கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்லியிருக்கிறது யாரை தெரியுமா? நம்ம murugan ஐ தான். பெரும் வெற்றிகளை சாதித்து தருகிற அவனுடைய வேலுக்கு பேரே சக்தி தான். அது பராசக்தியினுடைய ஸ்வரூபம். தேவசேனாதிபதியான அவன் தேவர்கள் நலனுக்காகவே யுத்தத்திற்கு போவான் அப்படிங்கிறதுனால அவன் கூட இந்திரனும் எப்பவும் கூடவே போவான். அந்த இந்திரனோடையே ஒட்டிட்டு இருக்கிறவர் அப்படிங்கிற அர்த்தத்துல மகாவிஷ்ணுவுக்கு உபேந்திரன் அப்படின்னு ஒரு பேருண்டு. வாமனாவதாரத்துல இந்திரனுடைய அம்மா அப்பாவான அதிதி கஷ்யபர்களுக்கு பகவான் மகனாக பிறந்தார். அதனால அவருக்கு இப்படி ஒரு பேர். அந்த பேரை தான் ஆச்சாரியால் இங்க போட்டிருக்கார். விசாக இந்திர உபேந்திர, விசாகேந்திரோபேந்திர அப்படின்னு போட்டிருக்கார். விசாகன்னா murugan, இந்திரன், உபேந்திரன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு.
murugan இந்த ரெண்டு பேரோட சேர்ந்து ஏதோ ஒரு தேவ அசுர யுத்தத்துல அமக்களமா ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு திருப்பி வந்திருக்காங்க. யார் வீடு? சிவசக்திகளுடைய வீடு. திரும்பி வராங்க. அந்த மூணு பேருக்கும் ஒரே குறிக்கோள் தான். என்ன? அம்மா நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வேகமா ஓடி வந்து அம்மா கிட்ட சொல்லணும். அம்மா தன்னுடைய வாயில இருக்கிற தாம்பூல பிரசாதத்தை கொடுப்பா, அதை வாங்கி சாப்பிடணும். அதுதான் ஒரே குறிக்கோள். குமாரசுவாமியினுடைய அவதாரத்துக்கு முன்னால ஒரு தடவை தேவ அசுர யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்துல ஜெயிச்சப்போ அது தங்களோட சொந்த சக்தியாலேயே ஜெயிச்சிட்டோம், சாதிச்சிட்டோம் அப்படின்னு இவங்கெல்லாம் அகம்பாவம் வச்சுட்டாங்களாம். அந்த சமயத்துல யாரோட எப்பேற்பட்ட சக்திக்கும் மூலமாக இருக்கிறது அந்த பராசக்தி தானே. அவள் என்ன பண்ணாலாம், அவங்களெல்லாம் ஒரு துரும்பு மாத்திரமா ஆக்கிட்டாளாம். ஒரு துரும்பை கூட அவங்களால அசைக்க முடியாதபடி அவங்களே ஒரு துரும்பா கிடக்காங்க, அப்படி பண்ணிட்டாளாம். அப்பதான் இந்திரனுக்கு அறிவும் அடக்கமும் வந்துச்சான். உடனே அம்பாளுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ண உடனே அம்பாள் ரொம்ப கருணையோட அவனுக்கு பிரம்ம வித்யா உபதேசம் செஞ்சு, இந்த அகண்டமான ஒரே பிரம்மசக்தி தான் சின்ன சின்ன கண்டம் கண்டமா எல்லா சக்திகளுக்குள்ளேயும் ஆதாரமா இருக்கு அப்படின்னு புரிய வச்சாலாம். இந்த கதை கேனோபனிஷத்துல வருது. விசாக இந்திர உபேந்திரர்கள் இந்த மூணு பேரும் தாங்கள் அந்த யுத்தத்துல ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த வெற்றியெல்லாம் பரதேவதையான அந்த தேவிக்கே சமர்ப்பணம் பண்ணி அவள் பிரசாதமாகத்தான் அது கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட இருந்து தாம்பூல உச்சிஷ்டம் வாங்கி வாயில போட்டுக்கணும்னு ஓடோடி வந்திருக்காங்க. இப்போ அம்பாள் சாப்பாடு போடுவாளே தவிர சாப்பிட மாட்டாளாம். சாப்பிடணும்னு பத்தி நினைக்கவே மாட்டாளாம். பக்தர்களுடைய திருப்திக்காக சரி அந்த குழந்தைங்க நம்ம பிரசாதம்னு பேர் சொல்லி நல்லா சாப்பிடட்டும் அப்படின்னு தான் நிறைய நைவேத்தியங்கள் எல்லாம் அவள் ஏத்துக்கிறதாம். உண்மையா அவளோட வீட்டுல போய் பார்த்தா அவளுக்கு சாப்பாடே தேவையில்லையாம். சுமங்கலி அப்படிங்கிறதுக்கு லட்சணமா தாம்பூலம் தான் எப்பவும் போட்டிருப்பாளாம். ஆனா அந்த வீட்டுல சுவாமிக்கு தான் எதேஷ்டமாக பட்சணங்களும் போஜனங்களும் நிவேதனமா. அப்பவாவது அவர் அந்த திருவோடை எடுத்துக்கிட்டு பிக்ஷாண்டியா தெரியாமல் இருப்பாரோ அப்படிங்கிறதுக்காக போல. இப்போ சுப்பிரமணிய சுவாமியும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் இந்திரனும் திரும்பி வந்தப்போ சுவாமி சாப்பிட்டு முடிச்சு நிறைய பிரசாத சேஷம் மிச்சம் இருக்கு. ஆனா அவங்க அதை சீண்ட கூட இல்லையாம். அப்பாவோட உச்சிஷ்டமான அந்த பக்ஷணங்கள் போஜனங்கள் எல்லாத்தையும் விட அம்மாவோட உச்சிஷ்டமான தாம்பூல சக்கைக்கு தான் அவங்க பறக்கிறாங்களாம்.
இதற்கு ஒரு காரணமும் ஆச்சாரியால் சொல்றார். சண்டாம்ச நிர்மால்ய விமுகைகி, சண்டிகேஸ்வரருடைய பங்கான நிர்மால்யம் அப்படின்னு சொல்றார். சண்டிகேஸ்வரருடைய பங்கான பிரசாத சேஷத்தில் மனம் வைக்காதவர்களாக அப்படின்னு அர்த்தம். இதுல என்னன்னா, பரமேஸ்வரனுக்கு நைவேத்தியமாகி மீந்து போனது இருக்கு இல்லையா, அந்த சேஷம் அவருடைய உச்சிஷ்டத்துல சண்டிகேஸ்வரருக்கு தான் முதல்ல ரைட்ஸ் உண்டு. சிவனுடைய சேஷத்தை சண்டிகேஸ்வரருக்கு பலி போட்டுட்டு தான் மற்றவங்க எடுத்துக்கணும். நாமெல்லாம் அப்படி பண்றதா பாக்கியமாவே நினைக்கிறோம். இந்த பூலோகத்துல நம்மள மாதிரி மனுஷராக பிறந்துட்டு பக்தியினால சாட்சாத் பரமேஸ்வர குடும்பத்துல சுவாமி, அம்பாள், கணபதி, சுப்பிரமணியர்களோட அஞ்சாவதா சேர்ந்தவர் யார் தெரியுமா? சண்டிகேஸ்வரர். பஞ்சமூர்த்தி புறப்பாடுன்னு இந்த 5 பேரைத்தான் உற்சவங்கள்ல பவனிக்கு எடுத்துட்டு வருவாங்க. அவ்வளவு சிறப்பு பெற்ற சிவனடியார். அவரோட பிரசாதத்தையும் சிவபிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றதுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த சிவனுடைய மகனாகவும் அம்பாள் மாதிரியே சிவசரீரத்துல பாதி அடைந்தவரும் தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாகவும் இருக்கிற இந்த 3 பேரும் மனுஷராயிருந்து தேவரான ஒருத்தர் ஸ்வீகரிச்சுட்டு அவர் வச்ச மிச்சத்தை தான் தங்களுக்கு அப்படின்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதைத்தான் சண்டாம்ச நிர்மால்ய விமுகைகி அப்படின்னு சொல்லியிருக்கார். விமுகைகினா அதுல மனசு வைக்காம அப்படின்னு அர்த்தம். அதாவது அப்படி மூஞ்ச திருப்பிட்டு போறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை கண்டுக்காம போறது அப்படி. அம்மா அனுகிரகத்துல அவள் போட்ட பிச்சையினால அசுரர்களையெல்லாம் ஜெயிச்சாச்சு. அவளுக்கு ஒரு thanks giving, நமஸ்காரம் பண்ணி பிரசாதம் வாங்கிக்கணும் அப்படின்னு 3 பேரும் பறக்கிறாங்க. அப்படி பறக்கிறப்பவே அங்கே பிச்சைக்காரால போய் நிக்கணும், குழந்தையா போய் சரணத்துல விழணும், இந்த இப்படி வீர சூரர்களாக அப்படி மிலிட்ரி யூனிஃபார்மோட தாட் பூட்டா போகக்கூடாது அப்படின்னு தலையில இருந்த கிரீட்டத்தை மட்டும் எடுத்து போட்டுட்டு போறாங்களாம். மண்டையில அடிபடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கு கிளம்புனா கூட யாரும் தலையில ஏதாவது கட்டிக்கிறாங்க. அதனாலதான் இந்த போலீஸ்ல மிலிட்ரியில எல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு தொப்பி, ஹெல்மெட் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனா பெரியவங்களை பார்க்குறப்போ டக்குன்னு மேல் வேஷ்டி, டர்பன் இதெல்லாம் கழட்டி கையில வச்சுக்கிறது ஒரு பழக்கம் இல்லையா? அபஹிருத சிரஸ்தரைஹி அப்படின்னு போட்டிருக்கார். சிரஸ்தர அப்படின்னா சிரசை காப்பாற்றுகிற அப்படின்னு அர்த்தம். இப்ப ஹெல்மெட் மாதிரி. அபஹிருத்தன்னா அதை தள்ளிட்டு, அப்படி தள்ளிட்டு அம்பாள் கிட்ட அருமை குழந்தை murugan உம் சகோதரர் விஷ்ணுவும் சிஷ்யனான இந்திரனும் போறாங்க. தலையணியை கழட்டிட்டு தான் பெரியவங்களுக்கு ராஜா பிரபு மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு நமஸ்காரம்.
நமஸ்காரம் பண்ற தேவர்களுடைய கிரீட்டங்கள் எல்லாம் அம்பாள் சரணத்திற்கு நீராஜனமாக இருந்ததுன்னு முன்னாடி ஒரு ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம். சுவாமியை அவள் எதிர்கொண்டு அழைக்க போறப்போ பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் இவங்களுடைய கிரீட்டத்துல எல்லாம் தடுக்கி கொள்ள பார்த்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா அங்கெல்லாம் அவங்களுக்கு பக்தி ஆவேசத்துல இதெல்லாம் மறந்து போச்சு. இங்க ஒரு மரியாதைக்காக கிரீட்டத்தை எல்லாம் கழட்டி வச்சுட்டு வராங்களாம். சரி, கிரீட்டத்தை கழட்டி போட்டதை சொன்ன ஆச்சாரியால் கவச்சத்தை கழட்டல அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அபஹிருத சிரஸ்தரைஹி கவச்சபிகி அப்படின்னு சொல்றார். கவச்சத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்றார். நியாயமா அதையும் தானே கழட்டணும்? இல்ல, கவச்சம்ங்கிறது மேல போட்டிருக்கிற ஷர்ட்டுக்கு மேல போட்டிருக்கிறது தானே. கவனமா தலையில இருக்கக்கூடிய தலைப்பாகையை கழட்டினவங்க ஏன் கவச்சம் போட்டிருக்காங்க அப்படின்னு மட்டும் ஆச்சாரியால் சொல்லியிருக்காருன்னா, ஹெல்மெட்டோ அது மேல தலையில என்ன இருக்கோ அதெல்லாம் ஈஸியா அப்படியே கழட்டி தூக்கி போட்டுடலாம். இங்க கவச்சத்தை வந்து அப்படி ஈஸியா கழட்ட முடியாது. அது ரெண்டு ஷோல்டர்ல அதுக்கு லாக் இருக்கும், ரெண்டு சைட்ல பட்டன்ஸ் இருக்கும், ஏதாவது ஸ்க்ரூ ஸ்ட்ராப்பு அது மாதிரி ஏதாவது வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஜாயின் பண்ணி தான் போட்டுக்குவோம். அதனால அதை லேசாக கழட்ட முடியாது அவ்வளோ ஈஸியா. அதனால அவ்வளோ பொறுமையா நின்று அதையெல்லாம் கழட்டி யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு இல்லை. இவங்களுக்கு ஜெயிச்சிட்டோம், அது அவசரமா ஓடி போய் அம்மாட்ட சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால கவச்சத்தோடு வந்துட்டாங்க. டக்குன்னு கழட்ட முடியறதுனால கிரீட்டத்தை மட்டும் கழட்டிட்டாங்க. இவ்வளவு டீட்டெயில் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்துல வச்சிருக்கார். அவங்களுக்கு அம்பாள் ரொம்ப அன்போட தன்னுடைய தாம்பூல உச்சிஷ்டத்தை அனுகிரகம் பண்றா. தாம்பூலம் பரமமங்கலம். அதிலும் அம்பாள் வாய் தாம்பூலம்னா கேட்கணுமா? இன்னொன்னு, அது வெற்றியை குறிக்கக்கூடியது. வெற்று இலைதான் வெற்றிலை. பூ காய் எதுவுமே இல்லாம வெறும் இலைக்காகவே அதுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு வெற்றிலைன்னு பேருன்னு சொல்லுவாங்களாம். வெற்றி இலைன்னு கூட சொல்லலாம். வெற்றி வீரர்களாக அவங்க பின்னாடி இன்னும் ஆகணுங்கிறதுக்காக தேவி தன்னுடைய வாயிலிருந்து அந்த உச்சிஷ்டத்தை கொடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்றா. ஆனா ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்துல அப்படி ஏதாவது பலன் சொல்லியிருக்காரா? இந்த தாம்பூலத்தை சாப்பிட்டா வெற்றி கிடைக்கும் அந்த மாதிரி எல்லாம் அப்படின்னா இல்ல, அப்படி எதுவும் சொல்லல. அம்மா, உன்னுடைய வாய் தாம்பூலம் கவளம் கவளமாக விசாக இந்திர உபேந்திரர்களால் விழுங்கப்படுகின்றன அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார். ஏன் பலன் சொல்லல? சொல்லி சொல்லி முடியாத பலனை அந்த பிரசாதம் கொடுக்கும். அதனாலதான் பொதுவா சொல்ற பலன் அம்பாளுடைய தாம்பூல உச்சிஷ்டம் அமோகமான கவித்துவ மேதை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காளிதாசர், காளமேக புலவர், மூகர் இவங்களெல்லாம் யோசிச்சு பாருங்க. காளிதாசருக்கு உஜ்ஜயினி மகாகாளி, காளமேக புலவருக்கு திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி, மூக்கருக்கு காஞ்சி காமாட்சி. இவங்களுடைய தாம்பூல பிரசாதம் தான் 3 இடத்துலையுமே. அவங்களை என்ன ஆயிடுச்சு? மகாகவியா ஆக்கிடுச்சு. இங்க அம்பாளின் தாம்பூல ரசம் கவித்துவ சக்தியை தரும்னு சொல்லலை. ஏன்னா சொன்ன உடனே அப்பனா சுப்பிரமணியரும் மகாவிஷ்ணுவும் இந்திரனும் என்ன பாட்டு பாடினாங்க, என்ன கவிதை எழுதுனாங்கன்னு நம்ம கேட்போம். இங்கே அவங்களுக்கு கவித்துவம் கொடுக்கறதுக்காக தாம்பூல உச்சிஷ்டம் இல்லை, அவங்க ஜெயிச்சு வந்தாங்க இல்லையா, அதுக்கு வரவேற்பு. இன்னும் பெரிய பெரிய போர்களில் ஜெயிக்கிறதுக்கு பிரசாதம். ஸோ இங்க சொல்லி முடியாத பலன்களை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால அதை பத்தி எதுவுமே பேசல. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்கார் ஆச்சாரியால்? உன்னுடைய தாம்பூல உச்சிஷ்டமானது அவங்களால் கவளம் கவளமாக விழுங்கப்படுகிறது. அதே சமயத்துல ஈஸ்வரனுடைய பிரசாதத்தை அவங்க சீண்டக்கூட இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்லிட்டு எனக்கு முடிக்கிறேன். தாயே, போரில் அசுரர்களை வென்று திரும்பியவர்களும் தலைப்பாகையை நீக்கியவர்களும் கவச்சம் பூண்டவர்களும் சண்டிகேஸ்வரனுடைய பாகமாகிய பரமசிவ நிர்மால்யத்தில் நோக்கமில்லாதவர்களுமான தேவசேனாதிபதியான சுப்பிரமணியர், தேவர்களின் அரசனான இந்திரன், உபேந்திரனாகிய விஷ்ணு ஆகியோரால் சந்திரனைப் போல் வெண்மையான பச்சை கற்பூரத்தூளுடன் கூடிய உன்னுடைய வாயில் மெல்லப்பட்ட தாம்பூல கவளங்கள் நன்றாக மென்று விழுங்கப்படுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்யலகரியின் 66வது அலை தேவியின் இனிமையான குரல் பற்றியது. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.
Shri Mathre Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம்.